ஏய் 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 செவ்வந்தி பூ முடிக்கும் சின்னக்கா அடி சின்னக்கா நீ சித்தாட்டம் எந்திரிச்ச பல்லக்கா முத்து பல்லக்கா அடி என்னவோ என்னவோ. ஏய் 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 பழனிமலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, நீ பாவங்களை தீர்ப்பவனே வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடு சண்முகனே வாரையா. ஐ ஐ ஐ ஐ சென்னிமலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, நீ சிந்தனையை தீர்ப்பவனே வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடு சண்முகனே வாரையா. ஐ ஐ ஐ ஐ மருதமலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, நீ மனக்குறையை தீர்ப்பவனே வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடு சண்முகனே வாரையா. ஐ ஐ ஐ இதயா திருப்பரம் குன்றத்திலே முருகையா, எங்கள் முருகையா, நீ தெய்வானை வள்ளி ஊடன் ஐயா, எங்கள் வேலையா, நீ பெருமண கோலத்தையே கண்டோமே. ஐ ஐ ஐ ஐ அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, எங்கள் சுப்பையா, நீ அனைவருக்கு முத்தி தந்த வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடு சண்முகனே வாரையா. ஐ ஐ ஐ ஐ பழமுதிரும் சோலையிலே முருகையா, எங்கள் முருகையா, நீ பாவங்களை தீர்ப்பவன வேலையா, வெற்றி வேலையா, நீ விளையாடு.
சண்முகன வாரையா. ஐ ஐ ஐ ஐ தன்னானே நானே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே தன்னானே நானே நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே தன்னானே நன்னானே. ஏய் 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 தன்னானே நானே நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே தன்னானே நானே நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே தன்னானே நன்னானே. ஏய் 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 ஏய்
தைய தகதிகளோம் தகதிகளோம் தாதாதைய தையத்தோம்.
அம்மனே கொஞ்சம் ரெடியாக இருக்கல்ல. மூஞ்சி பார்த்தா அங்கே பாருங்கல்ல, தண்ணி வண்டி ஓடுது மூஞ்சியில் பார்த்தால. தையா பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தாலியும் கொண்டு வார கட்டிக்கிட்ட போதும் வாடி தங்கோ ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏ கொடே பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தாலியும் கொண்டு வார கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே.
அப்படியா?
கல்யாணம் தான் செய்ய போற பொன்னேரத்தினமே.
தையா பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தாலியும் கொண்டு வா கட்டிக்கிட்ட போதும் வாடி தங்கோ ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
மச்சான் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தாலியும் கொண்டு வார கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னேரத்தினமே.
எதையும் ஆக்க வேண்டாம், அரிக்க வேண்டாம், அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம், அழகு இருந்தா போதும் வாடி தங்கோ ரத்தினமே, உனக்கு ஆண்டு விழா நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
ஏ மச்சான் ஆக்கிடுவேன் வச்சிடுவேன், அடுப்பங்கரைக்கு போயிடுவேன், அழகிருந்தா போதுமுங்க ஆசை மச்சானே.
அப்படியா?
ஆண்டு விழா நீங்க எடுங்க நேச மச்சானே.
ஏய் கொத்த வேண்டாம் பொத்த வேண்டாம் கூட மரமும் அழிக்க வேண்டாம் குணம் இருந்தா மாடி தங்கோரத்தினமே உன்னை குணமாகவோ வச்சுக்கவே பொண்ணு ரத்தினமே.
மச்சான் கூட்டிடுவேன் பெருக்கிடுவேன் கூட மரமும் எடுத்துடுவேன், குடமிருந்தா போதுமுங்க ஆசை மச்சானே.
ஏய்
எனக்கு குண்டு மல்லி வாங்கி வாங்க நேச மச்சானே.
எதையா பொட்டி வட்டியும் கட்டி வார பொண்ணு தாலியும் கொண்டு வார் கட்டிங்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
மச்சான் வெள்ள வேட்டி கட்டிக்கிட்டு வெள்ள மனம் உள்ளவரே, வெகுளியாக வந்தவரே ஆசை மச்சானே.
ஏய்
உங்க காசு பணம் பத்திரமோ நேச மச்சானே.
ஏய் கூட மேல கூட வட்டி கோவிலுக்கு வந்த பொண்ணு கோவிலிலே வேண்டமானே தங்கோரத்தினமே உனக்கு கூட கூட நலையிலேயே பொண்ணு ரத்தினமே.
மச்சான் மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளையோ கூட்டிக்கிட்டு காட்டு வழி போனவங்க ஆசை மச்சானே.
ஏய்
உங்க காசு மாலை பத்திரமோ நேச மச்சானே.
ஏய் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தாலியும் கொண்டு வா கட்டிங்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
மச்சான் 60 ஏக்கர் தோப்பு வேணா, ஆடிக்காரன் தானு வேணா, ஆசை இருந்தா போதுமுங்க ஆசை மச்சானே.
ஏய்
என்ன அப்படியே கூட்டி போங்க நேச மச்சானே.
ஏய் கார்த்திகை மாட்டடி கல்யாணோ சீசன் நாடு தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னை நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அடியே கார்த்திகை மாசமுங்க கல்யாண சீசனுங்க கட்டாயம் நான் வருவேன் ஆசை மச்சானே.
ஏய்
என்ன கண்டாங்கி சீலையோட கூட்டி போகவன்.
ஏய் பச்சாமே கட்டிக்கிட்டு பாடு போறோம் கையில் எடுத்து பழனிக்கு தான் போறோம் தங்கோர திருமே உன்னை பக்குவமா பார்த்துக்குவே பொண்ணு திருமே. ஆட்டமா சொல்ல மாட்டேன் கால் பட்டு வந்துடுவாங்க.
மச்சான் வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு வெகுளியாக வந்தவரே, வெள்ள மனம் கொண்டவரே ஆசை மச்சானே.
அப்படியா?
என்ன அப்படியே கூட்டி போங்க நேச மச்சானே.
ஏய் பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு பாடு போறோம் கையில் பழனிக்கு தான் போறோம் தங்கோர தினமே உன்னை பாங்காக பார்த்துக்குவே பொண்ணூர தினமே.
அடியே பச்சை கொட்டை பல்லழகி முத்து முத்து பல்லழகி சீமையில பேரழகி தங்கரத்தினமே.
ஏய்
அப்படியே ஏத்துக்குவேன் பொன்னேரத்தினமே.
ஏய் பச்சை கட்டிக்கிட்டு பஞ்சாமிர்தம் வாங்கிக்கிட்டு வாங்காதோ வாரம் அடி பொண்ணு ரத்தினம் உனக்கு தன்னானே நானே நானே நானே.
பட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாயும் கொண்டுகிட்டு பகலியாக வந்தவரே ஆசை மச்சானே, காசு மாலை பத்திரமோ நேச மச்சானே.
ஏய் தன்னானே நானே நன்னே நானே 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 நானே.
போடே தன்னானே நானே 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 நானே.
ஏ
தைய தகதிகளோம் தகதிகளோம் தாதா தைய தையத்தோம் தை.
அப்படியே ஒரு லெவட்டு போடுங்கம்மா. ரெண்டு ரெண்டு லெவட்டு இல்லைன்னா மூணு லெவட்டு போடுங்க. முடிச்சல கடைசி தான் கடைசி தான்.
கடைசியா வந்துங்க ஒரு வட்டக்கும்மி ஆட்டம். ஆட்டம் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. இங்க சுத்தி இருக்கிற மகளிர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, எல்லாருமே ஆடலாம். வாங்க, கண்டிப்பா கலந்துக்கலாம். வட்டக்கும்மியில 3 அடிதான். ஈஸியா இருக்குங்க.
பாப்பா கூட்டம் போல நிக்கிற வேலை வந்து இருந்து சௌகரியம்.
அவங்களும் கூட சொல்லி கொடுப்பாங்க.
வாங்க பாப்பா, வாங்க
வாங்க, எல்லாரும் போய் கலந்து போங்க.
வாங்கட்டி என்ன வாங்க, நாங்களே கூப்பிடுறதில்ல, வாங்க.
வாங்க, எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு, எல்லாரும் கண்டிப்பா வாங்க.
அந்த வந்து ஆடுவாங்க.
வாங்க, எல்லாரும் வாங்க. வேடிக்கை பார்க்கறவங்க, வயசானவங்க எல்லாம் வர வேண்டாம். வயசு இருக்கிறவங்க எல்லாம் வாங்க. வயசாயிடுச்சுன்னு நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறவங்க வர வேண்டாம். வயசு இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, நம்மளால முடியுங்கிறவங்க எல்லாம் வாங்க, கண்டிப்பா ஆடுங்க. இது ஒரு வாய்ப்பு. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கும்மி கிளாஸ்லயே ஒவ்வொருத்தரும் இந்த ஆட்டத்துல கலந்துட்டு தான் இன்னைக்கு பல குரூப்புகள் உருவாயிருக்குது. வாங்க, கண்டிப்பா வாங்க. செருப்பு தொட்டுட்டு யாரும் மேட்டுக்குள்ள வராதீங்க.
நாலு பேர் இருந்தாலும் வாங்க.
எல்லா குழந்தைகள் எல்லாம் வாங்க, கண்டிப்பா வாங்க, எல்லாரும் கலந்துக்கலாம் வாங்க. அப்படியே அவ்வளவு குழந்தைங்க ஆடினாங்க, இப்ப நிறைய பேர் காணோம்.
வாங்க வாங்க. நிக்கணும், அதுக்கு நெருக்கமா இருக்கணும். உங்க அதிகமா போடணும். ஒரு ஆள் வாங்க.
ஆட்டம் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. வாங்க, எல்லாம் முடியாதுன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா ஆட முடியும். எல்லாரும் வாங்க, கண்டிப்பா கலந்துக்குங்க. இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, எல்லாம் வரோம், வந்து ஆடினீங்கன்னா தானே பழக முடியும். வாங்க.
ஒரு 4 அடி அவ்வளவுதான், என்னை அடிச்சிடாதீங்க. ஐயா தன்னே நானண்ணா நானண்ணே நானண்ணா.
தன்னே நானண்ணா நானே நானண்ணா.
இன்னொரு மைக் இருக்கு, அதான் போடுறேன். நீ ஆட்டத்தை எடுத்து கொடுத்து அப்படின்னு ஐயா தன்னே நானண்ணா நானண்ணே நானண்ணா.
தன்னே நானண்ணா நானே நானண்ணா.
ராண்டையின்னா ராண்டை ஒரு போட்டு ராண்டை. ராண்டையின்னா ராண்டை ஒரு போட்டு ராண்டை. ஒரு போட்டு ராண்டை ஒன்று போன ராண்டை. இரு போட்டு ராண்டை இறகு போன ராண்டை. முக்காம் வாங்க அப்படியே. ஏய் இரு பூட்டு ராண்டை இறகு போன ராண்டை. ஏய் ஓடி ஓடி நூத்தாளா ஒன்றத்திரி நூத்தாளா. ஏய் ஓடி ஓடி நூத்தாளா ஒன்றத்திரி நூத்தாளா. ஏய் முக்கி தக்கி நூத்தாளா மூணு திரி நூத்தாளா. ஏய் ஆடி பாடி நூத்தாளா அஞ்சு திரி நூத்தாளா. ஏய் அண்ணனோட கொண்டு போய் சண்டைக்கு தான் போனாளா. ஏய் தன்னே நானண்ணா நானே நானண்ணா. ஏய் சனிக்கிழமை சந்தைக்கு கொண்டுட்டு தான் போனாளா. ஏய் சனிக்கிழமை சந்தையிலே சனியன் கூட சீந்திலே. ஏய் அந்த நூலை எடுத்துட்டு அடுத்த ஒரு நாள் காலையில. ஏய் ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு கொண்டுட்டு தான் போனாளா.
ஏய் ஞாயிற்றுக்கிழமை சந்தையில நாயும் கூட சீந்தில்ல. ஏய் அந்த நூலை எடுத்துட்டு அனந்தருடன் காலையில. ஏய் திங்கக்கிழமை சந்தைக்கு கொண்டுட்டு தான் போனாளா. ஏய் திங்கக்கிழமை சந்தைக்கு திருப்புரிய வரி வந்தானா. ஏய் அந்த நூலை வாங்கிட்டு 5 காசு கொடுத்தானா. ஏய் அந்த நூலை வாங்கிட்டு 5 காசு கொடுத்தானா. தன்ன நன்னே நான. 5 காசு கொண்டுட்டு அண்ணா கடைக்கு போனாளா. ஏய் 5 காசும் கொண்டுட்டு அண்ணா கடைக்கு போனாளா. ஐயா அண்டா ஒண்ணு வாங்கினாளா, குண்டா ஒண்ணு வாங்கினாளா. ஏய் சின்ன வட்டல் எடுத்தாளா, சிறுவர் வட்டல் வாங்கினாளா. ஐயா நல்லா கோட்டி கணக்கு பார்க்க 4 காசு மிச்சம்மா. ஏய் 4 காசும் கொண்டுட்டு ஜவுளி கடைக்கு போனாளா. ஏய் 4 காசு கொண்டுட்டு ஜவுளி கடைக்கு போனாளா. இங்கே நில்லுங்க. ஏய் எங்க அப்பானுக்கு வேட்டி, எங்க அம்மாளுக்கு சீலையே. ஏய் எங்க அப்பானுக்கு வேட்டிக்கு, எங்க அம்மாளுக்கு சீலையே. ஏய் குழந்தைனாருக்கு வேட்டியா, குழந்தையாளுக்கு சீலைக்கு. ஏய் தங்கச்சிக்கு பாவாடை, தம்பிக்கு தான் சாய வேட்டி. ஏய் நாமும் புள்ள மந்தானே, மாமிடிக்கிற குந்தானே. ஏய் மாமன் புள்ள மந்தானே, மாமிடிக்கிற குந்தானே. ஏ அத்தை உள்ள அருக்கானே, அடிச்சு போட்ட பெருசானே. அவளுக்கு சீலையே அதுக்கேத்த ஜாக்கெட்டு. ஏ அவளுக்கு சீலையே அதுக்கேத்த ஜாக்கெட்டு. ஏ அவ கோபக்காரன் அவனுக்கு மேக்கப். ஏய் அவ கோபக்காரன் அவன் போட்டு இருக்கிறேன். ஏய் அதாங்கோட்டி கணக்கு பார்க்க ஒன்றரை காசு மிச்சம்மா. ஏய் ஒன்றரை காசு கொண்டுட்டு ஆத்தாங்கரைக்கு போனாலா. ஐயா ஆறாம் மீன் வாங்கினாலா, சிலேபி கண்டம் வாங்கினாலா. ஏய் அந்த மீனை கொண்டுட்டு வீட்டுக்கு தான் வந்தாளா. ஐயா அருகாமனை எடுத்தாளா, அரிஞ்செறிஞ்சு வச்சாளா. ஐயா சட்டியிலையும் போட்டாளா, கழுவி கழுவி வச்சாளா. ஐயா அருகாமனை எடுத்தாளா, அரிஞ்சு வச்சாளா. அருகாமனை எடுத்தாளா, அரிஞ்செறிஞ்சு போட்டாளா. ஐயா சட்டியிலையும் போட்டாளா, அடுப்பிலையும் வச்சாளா. ஐயா சட்டியிலையும் போட்டாளா, அடுப்பிலையும் வச்சாளா. ஏய் அடுப்பிலையும் வச்சாளா, தீய பருத்தி வச்சாளா. ஏய் சரப்புடனு பத்திச்சா, தலப்புடனு கொதிச்சுதா. ஏய் சரப்புடனு பத்திச்சா, தலப்புடனு கொதிச்சுதா. ஐயா தலப்புடனு கொதிக்கல ஆபி தூக்கி போட்டாளா. ஐயா வெந்துதோறும் ஒரு கண்டம், வெள்ளையோன்னு ரெண்டு கண்டம். ஏய் வெந்துதோறும் ஒரு கட்டம், வெகுளியோன்னு ரெண்டு கட்டம். ஐயா எல்லாம் கூட்டி கணக்கு பார்க்க கறி எல்லாம் மூஞ்சுதா. ஐயா எல்லாம் கூட்டி கணக்கு பார்க்க கறி எல்லாம் மூஞ்சுதா. ஐயா அண்ணாமல்லோ வேலையிலே மரபிருந்தேன் கோபக்காரே. ஐயா சட்டி திறந்து பார்த்தானா சாறு மட்டும் விரும்புதா. ஏய் தன்னை நானண்ணா நானண்ணே நானண்ணா. ஏய் கொத்தடி கொத்தடி சைனக்கா, குமிச்சு கொத்தடி சைனக்கா. ஏய் கொத்தடி கொத்தடி சைனக்கா, குமிச்சு கொத்தடி சைனக்கா. ஏய் பந்தல் அடிக்க பாவக்கா, பொங்கு தடி லோலாக்கு. ஏய் பந்தல் அடிக்க பாவக்கா, பொங்கு தடி லோலாக்கு. ஏய் பையன் மருவம் பார்த்துக்கோ, பணம் கொடுப்பா வாங்கிக்கோ.
ஏய், சொருக்கு பையில போட்டுக்கோ, சும்மா சும்மா நடந்துக்கோ. ஏய், தன்னை நன்னே நானனா நானே நானனா. ஏய், தன்னை நன்னே நானனா நானே நானனா. அப்படியே லைன் இருக்குமா? கடைசி முடிஞ்சது. வாரி போட்டோம். அப்படியே லைன் இருக்க ஆடுங்க எல்லாருமே.
லைன்.
எல்லாருமே லைன் இருங்க, ஆடுங்க எல்லாருமே. லைனா ஆடுறதுக்கு எல்லாம் கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க. வாலி போடுறது முடிஞ்சது, கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க. காரண பொருளே வாலி, காரண குருவே வாலி, கராட்டிடம் தந்தருள்வாய் வாலி, பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி,
காரண பொருளே வாழி, காரண குருவே வாழி, சிறக்கும் தெய்வம் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கு வாழி, பாடினோர்க்கு வாழி, கேட்டோர்க்கு வாழி.
ஆடினோர்க்கு வாலி, பாடினோர்க்கு வாலி, கேட்டோர்க்கு வாலி, பழனியில் வாழும் பாலதண்டபாணி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா அரகரா அரோகரா, மாரியம்மனுக்கு அரகரா அரகரா அரகரோகரா. நல்லா கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்கம்மா. தேங்காய் ஒன்று சுத்தி போறது. உட்காந்து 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 நல்லா சேர்ந்து உட்காந்து சேர்ந்து உட்காந்து.
எங்களுடைய கொங்கு பண்பாட்டு கலாச்சார அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் முத்துக்குமரன் வள்ளிக்கும்மியினுடைய ஆட்டம் இனிதே நிறைவு பெறுகிறது. இந்த ஆட்டத்திற்கு இந்த விழாவினை ஏற்பாடு செய்து கொடுத்த செட்டிப்பாளையம் பகுதி மாரியம்மன் கோயில் மற்றும் இதனுடைய ஊர் திருவிழா கமிட்டியினர் அனைவருக்கும் எங்களுடைய கொங்கு பண்பாட்டு கலாச்சார அறக்கட்டளையின் முத்துக்குமரன் வள்ளிக்கும்மியின் சார்பாக மனமார ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பகுதியில் உள்ள அனைவரும் இந்த கலையினை மேலும் மேலும் மெருகேற்றி வளர்த்துவதற்காக பேருதவி இருந்து அனைவரும் கற்று இதனுடைய பலனை பெற வேண்டும் என்பது எங்களுடைய ஒரே நோக்கம். அதற்காக இந்த பகுதியில் உள்ள மகளிர்களும் கட்டாயம் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம முன்னோர்களால் கற்பிக்கப்பட்ட இந்த கலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலாக இந்த குழுவினர் ஆடி இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல கலைகளை உள்ளடக்கிய அனைத்து வகையான மருத்துவ குணங்களையும் உள்ளடக்கிய இந்த கலையை கற்று நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கின்ற நோக்கத்தில் இந்த பகுதியில் உள்ள குழந்தைகளுக்கும் பெரியோர்களும் பலன் பெற வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக அனைவரும் கட்டாயம் இந்த கலையை கற்று நீங்கள் நீடோடி வாழ வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காகவும் இந்த கலை மேலும் மேலும் வளர கொங்கு நாட்டு பகுதியில் மட்டுமில்லாமல் இன்னைக்கு உலகம் பூரா வளர்ந்துட்டு இருக்குது. இதற்கெல்லாம் மிக முக்கியமாக இருந்து எங்களுடைய கொங்கு பண்பாட்டு கலாச்சார அறக்கட்டளை கொங்கு நாடு கலைக்குழுவின் கீழ் இயங்கி வருகிறது. இன்னைக்கு வந்து கொங்கு நாடு கலைக்குழுவின் கீழ் 16,000 மகளிர்கள் ஒரே இடத்தில் ஒன்றிணைந்து ஆடி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கின்னஸ் சாதனையை படைத்து அந்த கின்னஸ் சாதனைக்கு உறுதுணையாக இருந்த கொங்கு நாடு கலைக்குழுவினுடைய தலைவர் எங்களுடைய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய ஆசிரியர், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாநில பொருளாளர் KKC பாலுமாமா அவர்களுக்கு இன்று தமிழக அரசினால் கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு இந்த விருது கிடைத்ததில் நாங்கள் எல்லாம் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். இந்த கலை மேலும் மேலும் வளர மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து அவர் வளர்த்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய குழு மேலும் மேலும் இந்த கலையை வளர்த்துவதற்கு பேருதவியாக இருந்து நீங்களும் இக்கலையை கற்று பயன்பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கங்க. இந்த குழுவினுடைய ஆசிரியர் எங்களுடைய கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2016 இருந்து எங்களோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்.